வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green homes. 33க்கு 27.25ங்கிற land டைமென்ஷன்ல கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே சேர்த்து 1223 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டப்பட்ட இந்த வீட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். வீட்டுக்கு Location ரொம்ப முக்கியமானது. இந்த Location பத்தி பார்ப்போம். Coimbatore கார்பரேஷன்ல சிங்காநல்லூர் டிமார்ட்ல இருந்து ஜஸ்ட் 4.7 கிலோமீட்டர்ல, Coimbatore மெயின் ரயில்வே ஜங்ஷன் வந்து 11.8 kilometre, Saint Joseph matriculation Ondipudur school 3.6 kilometre, ஒண்டிப்புதூர்ல இருக்கிற Jayendra CBSE school 2.9 kilometre, Bridgewood ICICI school 2.4 kilometre, Singanallur railway station 2.5 kilometre, L&T bypass 2.6 kilometre. இந்த வீடு ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு குபேர மூலையில் அமைஞ்சிருக்கு. நல்ல விஷயம். மூணு பாத்ரூம் அவுட் பாத்தோட சேர்த்து. ஸோ சாயில் பற்றி பார்ப்போம். சாயில் உங்களுக்கு ரெட் சாயில், செம்மண் பூமி. பேசிக் அம்யூனிட்டிஸ் வாட்டர் பற்றி பார்ப்போம். இங்கே போர்வெல் 45 அடியிலேயே போர்வெல்ல தண்ணி வந்துடும். இந்த வீட்டுக்கும் போர்வெல் போட்டப்பட்டிருக்கு. 150 அடி மேக்சிமம் போடப்பட்டிருக்கு. Water source ரொம்ப அதிகமாக இருக்கிறதால 150 அடிக்கு மேலே இங்கே போர்வெல் போடவே முடியாது, ரொம்ப ஃபோர்ஸபிளாக இருக்கும். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடு கிழக்க பார்த்த வீடு, தெற்க பார்த்த சைட்டு. இந்த வீட்டை ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து பேஸ்மெண்ட்ல இருந்து லிண்டல், ரூஃபிங் லெவல் எல்லாமே பர்ஃபெக்டா எப்படி பண்ணப்பட்டதுன்றதை நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த சைட் ஒரு DTCP site, plan approval, building approval எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கிற ஒரு சைட். பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட பாருங்க, base level, sill level, lintel level, roofing எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. ஃபுல் லிண்டல் உங்களுக்கு பேஸ்மெண்ட்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லா 1.25 அடிக்கு நல்லா பக்காவான வித்து சூப்பராக பண்ணி 16 mm rod, 16 rod 4, 2 12 mm rod, structure பக்காவாக இருக்கும். கார்னர் சைட் பேக்ரவுண்டில் கொடுக்குற ஏரோ மார்க் இந்த சைட்டோட வடக்கு கிழக்குல என்னென்ன பில்டிங் இருக்கு, இந்த பில்டிங் தான் இதுன்றதை உங்களுக்கு தெரிய என்ஷூர் பண்றதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க நேரில் வரும்போது அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். According to span 2 way slab, single way slab, 16 mm ராட்ஸ்லாம் எங்கெங்க போடணும் நீங்கள் நேர்லேயே வந்து கூட பார்க்கலாம். பேக்ரவுண்டில் இந்த ஏரோ மார்க் கொடுத்ததெல்லாம் சைட்டுக்கு பின்னாடி நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற பில்டிங்லாம் ஏரோ மார்க்ல உங்களுக்கு என்ஷூர் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்கோயிங் சைட்ஸ்க்கும் நீங்கள் பார்க்கலாம் எப்படி போயிட்டு இருக்கு பில்டிங்ஸ்ன்றத. எல்லாமே என் பேக்ரவுண்டில் என்ஷூர் பண்ணுறது தான். வீட்டோட சவுத்து நார்த்து எல்லா சைடும் இருக்கிற பில்டிங்கு இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேம்டு தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இது என்ஷூர் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cements, Chettinad cements, structure full skeleton structure, cut லிண்டல்லாம் கிடையாது, ஃபுல் லிண்டல், குவாலிட்டியான ரெட் பிரிக்ஸ், ஒயர் பிரிக்ஸ் உங்களுக்கு செங்கல்ல.
வீட்டுக்கு அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும் முக்கியம் இல்லைங்க, உள்ள அந்த மாதிரி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பக்காவான குவாலிட்டியாக பண்ணுறதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்காக தான் நம்ம ஃப்ரம் the பிகினிங்லேயே உங்களுக்கு ஃபுட்டேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி உங்களுக்கு 100% உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் கட்டி கொடுக்கவும் செய்யலாம். நீங்கள் க்ரீன் ஹோம்ஸை Contact பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியும் you can customise the colour while selecting the tiles, paints எல்லாமே நீங்களே பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஆப்போசிட் இருக்க கார்னர் சைட்ஸ்லாம் பாருங்கள். இந்த பில்டிங்கை நம்ம என்ஷூர் பண்ணலாம். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது பேஸ்மெண்ட்டில் சுற்றி எவ்வளோ வீடு இருக்குது, இப்போ முடியும் போது எவ்வளோ இருக்குது, இப்போ ஃபினிஷ் ஆன பிறகு எவ்வளோ வீடுகள் எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நீங்கள் பேஸ்மெண்ட் போடும்போதெல்லாம் இருந்த 2 வீடு 3 வீடு தான் இருக்கும். இப்போ ஃபினிஷ் ஆகும்போது எவ்வளோ வீடுகள் வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். கிச்சன் டாப்க்கு போடுற கான்க்ரீட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு ஃபுட்டேஜ், இன்னும் அநேக ஃபுட்டேஜ் இருக்குது. வீடியோவோட லென்த் அதிகமாயிருன்றதுக்காக தான் நம்ம ஷார்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நேரில் வரும்போது எல்லாத்தையும் காமிக்கலாம். உங்களுக்கு ஹோம் லோன் ஃபெசிலிட்டியும் லீடிங் 14 பேங்க்ஸ் நம்ம பண்ணலாம். Indian bank, State Bank, Canara bank, IDBI, HDFC. So leading 14 banks நம்ம உங்களுக்கு ஹோம் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம போர்ட்டிகோக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோம். போர்ட்டிகோவோட சைஸ் 10.75க்கு 9, ஒரு 20 ஃபீட்டுக்கு லென்த்து பேசேஜ் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா 20 × 4. ஸோ இங்கே ஜலமூலை, நார்த் ஈஸ்ட் ஜலமூலையில் போர்வெல் போட்டிருக்கு 150 ஃபீட்டுக்கு. அதுக்கு மேலே போட முடியாத அளவுக்கு ஃபோர்ஸிபிளாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு அவுட் பாத் ஒன்று இருக்குது. ஸோ அவுட் பாத் இருக்கிறது நல்ல விஷயம். ஸோ இன்னும் கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணல, கொஞ்சம் பக்காவாக க்ளீன் பண்ண பிறகு இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போவே நல்லா அழகாக தான் இருக்குது. ஸோ மெயின் டோராக இருக்கட்டும், டீ குட்டில் ஃப்ரண்ட்டில் என்ட்ரிங்க்கு 2 கிரானைட் ஸ்டெப்பினாக இருக்கட்டும், 7 கோட் மெயின் டோரை பக்காவாக உங்களுக்கு டீ குட்டில் 7 கோட் வார்னிஷ் அண்ட் கோட்டிங் கொடுத்து ரொம்ப பளபளபலான்னு இருக்குது. ஸோ போர்ட்டிகோவோட டைல்ஸும் ஹை ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ். வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும். ஸோ ஹால் 20 to 10 நல்ல பிரைட்னஸ் நல்லா என்டர் ஆயிருக்கு. ஸோ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் உங்களுக்கு கொண்டல் காற்று வெளிச்சம் பாருங்க. உங்களுக்கு double charging glossy high ceramic tiles. உங்களுக்கு எம்சிபி எல்லாமே லெக்ராண்ட் பிராண்ட் இருக்கு. என்ஜினியர் எல்லாத்துலேயும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். ஸோ பிராண்ட் பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் ஒரு நல்ல குவாலிட்டியான எம்சிபி. ஸோ உங்களுக்கும் பாருங்கள், ஒரு பிரைட்னஸ் எமிட் ஆகுறது தெரியும். டைல்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல light colour and bright colour.
Switches உங்களுக்கு Fybros Modular Switches. Fybros வந்து Kundan பிராண்டு, யூபிவிஸ்லாம் எட்டியோஸ் பிராண்ட்ஸு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட்ஸ் உங்களுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. சானிட்டரி கிளாசட்ஸ் உங்களுக்கு Parryware, wiring Kundan and Orbit, switches Fybros modular switches உங்களுக்கு sump 5500, septic tank 5000. ஹால்லேருந்து ஒரு செகண்ட் அக்சஸ்குள்ளே போயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு kitchen entry. So kitchen 10 in 8 உங்களுக்கு C type kitchen table top. So செப்பரேட்டடாக சிங்க்கும் உங்களுக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, அக்வா கார்டு 3 வாட்டர் லைன் வருது. ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. டைல்ஸ் உங்களுக்கு அப் டு ரூஃப் வரைக்கும் லே பண்ணியிருக்கு. டென்ஸ் பிளாக்ல கிரானைட்ஸ் உங்களுக்கு சி டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லாவே இருக்குது. வெர்டிக்கல் நோசிங் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலே உங்களுக்கு தண்ணி தெறிக்காமல் இருக்க. ஸோ உங்களுக்கு ஆர்சிசி லேப்டுக்குள்ளே ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனுக்கு கீழேயும் உங்களுக்கு இன்னர் செல்ஃப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவைடர். ஸோ உங்களுக்கு தண்ணியெல்லாம் நீங்கள் வெஜிடபிள் யூஸ் பண்ணுறதுக்கு, கழுவுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாகவே கீழே சிங்கில் டிப் பண்ணாமல் பார்ஷியலாக இருக்கிற அழுக்க இருக்கிறதெல்லாம் மேலே வச்சுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணி சொட்டுச்சுன்னா அப்படியே நமக்கு கிரானைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அழுக்கு மாதிரி படிஞ்சிரும். ஸோ சொட்டுற வரைக்கும் நம்ம இதில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம அதில் கிச்சன்லேருந்து அப்படியே வந்திருக்கோம். வடக்கில் ஜன்னல் இருக்கிறதால கிச்சன் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. தெற்குலையும் ஜன்னல் இருக்குது. ஸோ பிரைட்னஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம், மேற்கு பக்கமும் ஜன்னல், மேலே காற்று. ஸோ கிச்சன் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கணும். சமைக்கிற லேடிஸ்க்கு பிரைட்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். வென்டிலேஷன் நல்லா இருக்கணும். அங்கே இருட்டு அடிக்கக்கூடாது. கரண்ட்டே இல்லைன்னாலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நான் லைட்டே போடலை, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒரு அழகான அவுட் சிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. வாஷ் பேஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹால்லையும் பாருங்கள், தெற்கு பக்கம் ஜன்னல். ஸோ ஹாலும் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நான் லைட்ஸ் எதுவுமே போடலை. ஃப்ரம் the பிகினிங்லேருந்து எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஹாலாக இருக்கட்டும், உங்களுக்கு கிச்சனாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வீட்டுக்குள்ளே லைட் போடாமே நம்ம பிரைட்னஸ் இருக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும். ஸோ வென்டிலேஷன் அண்ட் வைப்ரேஷன்ஸ் நல்லபடியாக இருக்கணும். இப்போ நம்ம செகண்ட் அக்சஸ்லேருந்து தேர்ட் அக்சஸ்க்குள்ளே வந்திருக்கோம். இது வந்து குபேர மூலை, சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 into 10 உங்களோட இது வந்து ஒரு அட்டாச்சு பாத். இங்கேயும் ஜன்னல், தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பெட்ரூம் குபேர மூலை பெட்ரூமுக்கு ஒரு இன்னர் செல்ஃபும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அட்டாச்சு பாத்க்கான டோர் ஃப்ளஷ் டோர் ரொம்ப அழகாகவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double differentiate colour mid and light கிரேல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. So soap stand, towel rods, sanitary ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்து இதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசட் உங்களுக்கு பாரிவேர் பிராண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வெளிச்சமாக இருக்குது பாத்ரூமும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான்.
ஃப்ளஷ் டோர் நல்ல ஒரு dark maroon and light colour. So இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ எல்லாமே பார்ப்போம் வித்தவுட் லைட்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டெப்பின் மேலே போகிறோம். கிரானைட்ஸில் உங்களுக்கு 304 SS rods, எஸ்எஸ்லேயே கொஞ்சம் குவாலிட்டியான ராட்ஸ். மேலேருந்து பார்க்கும்போது ஹால் நல்லா ஹியூஜாக இருக்குது. ஸோ மாடியிலும் இதே போல் ஒரு பெரிய ஹால். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காகனா நாளை பின்ன நமக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும் யூஸ்ஃபுல்லாக. இப்போ கீழே இருக்கிற மாதிரியே ஒரு டபுள் the second launch ஹாலும் மேலேயும் ரொம்ப பெருசாக இருக்கும்போது நமக்கு ப்ரொவிஷன் நல்லாயிருக்கும். ஜன்னல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு மேற்கு பக்கம் ஜன்னல், வடக்கு பக்கமும் ஜன்னல். ஹாலுக்கு நல்ல ஒரு வெளிச்சம். At the same time double charging high ceramic classic double charging tiles உங்களுக்கு நல்லாவே பிரைட்னஸ் எமிட் பண்ணி கொடுக்குது. ஸோ இப்போ நம்ம மாடியில் இருக்கிற சவுத் வெஸ்ட் செகண்டு நம்ம வந்து குபேரமலை பெட்ரூம்க்கு வந்திருக்கோம். கீழேயும் ஒரு குபேரமலை பெட்ரூம், மேலேயும் ஒரு குபேரமலை பெட்ரூம். இதுவும் 16க்கு 10. ஸோ ரொம்ப பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இங்கேயும் உங்களுக்கு மேற்கு தெற்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல். உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு, இன்னர் செல்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த குபேரமலை பெட்ரூம்ல ரெண்டு ஆக்சஸ்குள்ள இருக்கு. இதுக்குள்ள ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு அட்டாச்சு பாத்குள்ள நம்ம போக போகிறோம். அடுத்த ஆக்சஸ் ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இதோட பாத்ரூமோட டோரும் டிஜிட்டல் டிசைனில் ஃப்ளாஷ் டோர் பிவிசியில் நல்லாவே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double differentiate colour soap stand, towel rods, உங்களுக்கு அப் டு ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணிக்கிறாரு. க்ளீனிங் பர்பஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா வாட்டர் வச்சு அடித்தாலே போதும். Corner wash basin, soap stand, towel rods, mixers, wall mixers எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம குபேரமொழியில் ஒரு ஆக்சஸ்லேருந்து செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். செகண்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு அவுட்டர் பால்கனி. ஸோ நல்ல காற்றோட்டம் அழகாக நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பால்கனி கூட ஃபுல்லாகவே டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது, டார்க் அண்ட் லைட் காம்பினேஷன்ஸில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸஸ் உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டஃப் அண்ட் கிளாஸஸ் கொடுக்கப்பட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜிண்டால் ஸ்டீலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம். 304 Jindal SS 304 வந்து இருக்குது ரொம்ப ஹையஸ்ட் குவாலிட்டி. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த பால்கனிலேருந்து ரொம்ப காற்றோட்டமான ஒரு ஃபீலோடு தான் இப்போ நான் வெளியில் வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பால்கனிலேருந்து நம்ம மறுபடியும் குபேரமலைக்கு வந்திருக்கிறோம். ஸோ அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது Irugur தான்.
ஸோ நிறைய இப்போ கார்பரேஷன் வந்து போன மாதம் தான் Irugur இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ கார்பரேஷனுக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி ஒரு பில்டிங் கிடைக்கிறது நல்ல விஷயம், சிட்டியோட கோர் சிட்டியில். ஸோ இப்போ நம்ம வெளியில் வந்திருக்கிறோம். ஸோ இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டெரஸ்க்குள்ளே மெட்டல் லேடரில் நம்ம போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி அண்ட் போர்வெல் ரெண்டுத்துக்குமான வாட்டர் சப்ளை 3 லேயர் ஸ்கைலைனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வாட்டர் டெக் பிராண்டில் தான் உங்களுக்கு பைப்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட price 57 lakhs, slightly negotiable up to your mode of payment. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணியும் வீட்டை நீங்கள் பார்க்கணும், கட்டி கொடுக்கணுன்னாலும் உங்களோட பேர்லேயே லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வீடும் கட்டித்தரலாம். 45 lakhsலேருந்து பில்டிங் ஸ்டார்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும், இல்லை 3 பெட்ரூம்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்பேசஸாக வேணும்னாலும் உங்களுக்கு பண்ணி தரலாம். ஸோ க்ரீன் ஹோம்ஸை Contact பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடுகளை சீக்கிரம் பிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ மன நிறைவோடு இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை green Homes சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். கடவுள் உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணுங்க ஒரு ஸ்பார்க் கொடுக்கும்போது கரெக்டாக யூஸ் பண்ணிடுங்க. நாளுக்கு நாள் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, போயிட்டு இருக்கு. உங்களுக்கு லேண்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, மெட்டீரியல் காஸ்ட், மேன் பவர் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி இருந்த லேண்ட் ப்ரைஸ் இப்போ கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மடங்கு 6 மடங்கு ஏறி இருக்கு. ஸோ வீடுங்கிறது ரொம்ப அத்தியாவசியம், மிக தேவைன்றதால சீக்கிரமாக உங்களுக்கான ஒரு வீட்டை நீங்கள் பொசஸ் பண்ணிக்கிங்க. பில்டிங்ஸ் எல்லாமே plan approval, building approval, DTCP size, குவாலிட்டியாக எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியாச்சு. எல்லா வீடுகளும் இப்படி தான் இருக்கும். சீக்கிரம் உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி. Green Homes.